Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்குறது, சார் நான் வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் சார் டிகிரி பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து TET Paper 2 எழுதலாமா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் TTET மட்டும் முடிச்சிருக்கீங்க, பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நடக்கக்கூடிய STD exam pass பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக மாறிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பேப்பர் 2 பாஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்கு வந்து டெஃபினட்டாக 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த TET உங்களுக்கு யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேப்பர் 1 படிக்கிறவங்க வந்து பேப்பர் 2 எழுதலாம், பாஸ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷனுக்கு வந்து யூஸ் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET Paper 1க்கு, ஓகேங்களா? ஸோ TET Paper 1க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் எது வரைக்கும் சார் படிக்கணும்? ஸோ எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரே கொஸ்டின், சார் நாங்கள் பேப்பர் 1க்கு வந்து எது வரைக்கும் படிக்கணும், எனக்கு சரியாக தெரியல, 10th வரைக்கும் படிக்கணுமா, 8th வரைக்கும் படிக்கணுமா, 12th வரைக்கும் படிக்கணுமா? ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் சிலபஸில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சிலபஸில் சைல்டு டெவலப்மெண்ட் அண்டு பெடகாஜி, ஓகேங்களா? ஸோ ஏஜ் குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து 11 கொடுத்துருப்பாங்க. லாங்குவேஜ் 1 வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அல்லது உங்களுக்கு வேறு லாங்குவேஜ் அப்படின்னா வேறு லாங்குவேஜ் எடுத்துக்கலாம். லாங்குவேஜ் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கிலீஷ் தான். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்வாயர்மெண்ட் ஸ்டடீஸ், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கொஸ்டின் பேப்பர் பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுற லாங்குவேஜ் தான், ஓகேங்களா? எதுவோ அதுவாக தான் இருக்கும். இங்கிலீஷ் பொறுத்த இங்கிலீஷில் இருக்கும். மேக்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும். EVS, ஓகேங்களா? என்வரன்மெண்ட் ஸ்டடீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், சரிங்களா? So total number of question வந்து 30 தான். மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க்கு. ஸோ 150 மார்க், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து அந்த 82 மார்க் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ். TET-ஐ பொறுத்த வரைக்கும் அந்த இது கொடுத்துருப்பாங்க, பர்சன் வந்து disability, SC, MBC, BC. So இந்த மாதிரி கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 82 மார்க் எடுத்தால் பாஸு. மற்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90 மார்க் எடுத்தால் தான் பாஸ், ஓகேங்களா? அது மாதிரி கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ இந்த 82 மார்க் எடுத்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் TET Paper 1 வந்து பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இந்த 82 மார்க் எடுத்துட்டீங்க, இப்போ பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் தான், ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா எலிஜிபிள் டெஸ்ட்டு. அதுக்கடுத்து நடத்தக்கூடிய STT அப்படிங்கக்கூடிய செகண்ட் கிராஜுவேட் டீச்சர் சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் தான், பாஸ் மீன்ஸ் வந்து ஹையஸ்ட் மார்க் எடுத்து அந்த ரேங்க்குள்ளே வந்தால் மட்டும் தான் உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க, சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து சைக்காலஜி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? சைக்காலஜி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இந்த சைக்காலஜி புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டீச்சர் ட்ரைனிங் படிச்சு பார்த்தீங்களா, அந்த புக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் படிச்சு பார்த்தீங்களா, ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அட்வான்ஸாக வேணும் அப்படின்னா நாகராஜன் புக் யூஸ் பண்ணிக்கலாம், சந்தானம் புக் யூஸ் பண்ணிக்கலாம், மீனாட்சி புக் யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் என்ன, அந்த டாபிக் ரிலவெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை வந்து என்ன பண்ணுங்க, பார்த்துட்டு அந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த புக்கில் கவர் ஆகுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதை பேஸ் பண்ணி படித்து முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அப்படியே கவர் பண்ணிகிட்டே வரலாம். ஓகேங்களா? ஸோ பார்ட் ஏல வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் பி இந்த லேர்னிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யூனிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து 30 கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை தெளிவாக படிச்சுட்டு, ஓகேங்களா, கவர்மெண்ட் மெட்டீரியல் டிடிஎட்டில் கொடுத்த அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு நீங்கள் நாகராஜன் புக்கு ஏதோ ஒரு புக்கை மட்டும் நல்லா லைன் பை லைன் படிச்சிங்க அப்படின்னாவே உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30க்கு ஒரு 20+ மார்க் டெஃபினட்டாக எடுக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப மனக்கெட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து சைக்காலஜி படிக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? So previous year question paper வந்து பார்த்தீங்கன்னா 2012 2021 வரைக்கும் நடந்திருக்கும். ஓகேங்களா? எந்தெந்த கொஸ்டின் இருக்கோ அதெல்லாம் பார்த்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஒரு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 11 லெசன்ஸ் படித்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ இங்கே தான் ஸ்டூடெண்ட்ஸோட டவுட் அதிகமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் 1 பொறுத்த வரைக்கும், ஸோ ஓகே செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் தமிழ் இருக்குது அப்படின்னா 1லேருந்து 5 வரைக்கும் படித்தா போதுமா சார்? ஓகே, நான் வந்து டீச்சர் படிக்கிறேன், நான் 1லேருந்து 5 வரைக்கும் படித்தா போதுமா? ஏன்னா சிலபஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1லேருந்து 5 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயே கொஸ்டின்ஸ் வந்துடுமான்னு கேட்டிங்க அப்படின்னா டெஃபினட்டாக இல்லை, தப்பு. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சைடில் பாருங்கள், LSRWன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? Listening, okay, speaking, reading, writing சொல்லும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஸ்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் முதல் வகுப்பு கேட்குறது எல்லாமே கொடுத்துருப்பான், இரண்டாம் வகுப்பு எல்லாமே கொடுத்துருப்பான், மூன்றாம் வகுப்பு கொடுத்துருப்பான், நான்காம் கொடுத்துருப்பான், அஞ்சாம் கொடுத்துருப்பான். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 5 வரைக்கும் படித்தா ஒரு என்ன சொல்கிறது, 100க்கு ஒரு 10% கூட பத்தாது. ஓகேங்களா? ஸோ எது வரைக்கும் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் புத்தகத்தை இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் நீங்கள் படிச்சினா மட்டும்தான் இந்த சிலபஸ், அந்த தமிழ் சிலபஸ் வந்து உங்களுக்கு முழுமையாக கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழை பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இல்லை சார் நான் 5 வரைக்கும் தான் படிப்பேன் அப்படின்னா உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பு நீங்கள் திரும்ப திரும்ப வந்து எழுதிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் 10th வரைக்கும் படிச்சுட்டா போதும். நெக்ஸ்ட் யூஸ் ஆகக்கூடிய STD எக்ஸாமுக்கும் அப் டு 10th வரைக்கும் தான் படிக்கணும். ஓகேங்களா? அங்கே உங்களுக்கு யூஸ் ஆயிரும். ஓகேங்களா? சார் நெக்ஸ்ட்டு சார் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷும் சேம் தான், 10th வரைக்கும் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? 10th வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் டாபிக் எல்லாத்தையும் படிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேக்ஸ்.
இங்கே இங்கிலீஷ் வந்து கிராமர் தான் அதிகமாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸு. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அதேமாதிரி தான், சேம் தான். ஓகேங்களா? அப் டு 10th வரைக்கும் கூடிய எல்லா டாபிக், ஆல் டாபிக். ஓகே, எந்த டாபிக் மிஸ் பண்ணக்கூடாது, எல்லா டாப்பிக்கும் படிக்கணும். ஓகே, எண்கள் படிக்கணும், இயற்கணிதம் படிக்கணும், ஓகே, லாப நட்டம் படிக்கணும், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கன அளவு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கோணவியல், வடிவியல், புள்ளியியல். ஓகேங்களா? எல்லா டாப்பிக்கும் இந்த டாபிக் சிலபஸில் இருக்குது, கணங்கள் இந்த டாபிக் சிலபஸில் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. எல்லா டாப்பிக்கும் படிக்கணும், எல்லா தியரியும் படிக்கணும், எல்லா பாக்ஸ் கொஸ்டினும் படிக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதேமாதிரி இங்கிலீஷும் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இங்கிலீஷும் கிராமர் தான் மேக்ஸிமம் கேட்பான், கிராமர் தான் மேக்ஸிமம் கேட்பான். ஸோ அங்கே வந்து கிராமர் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படித்தா நீங்கள் போதுமானது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவிஎஸ். ஸோ இவிஎஸை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, இவிஎஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பார்ட் இருக்கும். ஒன்று வந்து சயின்ஸ் இருக்கும், நெக்ஸ்ட் வந்து சோசியல் சயின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே ஹெவியாக தான் இருக்கும். ஸோ இதுவும் 10th standard வரைக்கும் படிக்கணும், இதுவும் 10th standard வரைக்கும் படிக்கணும். இது படிக்கும்போது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி. ஓகேங்களா? இது எல்லா டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொன்றா முடிங்க, ஹிஸ்ட்ரி முடிங்க, நெக்ஸ்ட்டு பாலிட்டி முடிங்க, நெக்ஸ்ட்டு எக்கனாமிக்ஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி. ஸோ இந்த ஆர்டரில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக படித்து முடிக்க முடியும். ஸோ இவிஎஸ் பொறுத்த வரைக்கும் அப் டு 10th வரைக்கும். ஓகேங்களா? இவிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் மட்டும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் சோசியல் பிரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டரில் படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ பேப்பர் 1 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. ஓகேங்களா? நீங்கள் பேப்பர் 1க்கு படிக்கும்போதே எஸ்ஜிடி எக்ஸாம் படிக்கிற அளவுக்கு நினைச்சு படிங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் இங்கே படிக்கிறது தான் திரும்ப அங்கே யூஸ் ஆக போகுது. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எஸ்ஜிடி எக்ஸாம் படிக்கிற மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ஆல் the best, நல்லா படிங்க. ஏதோ நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்கு, வேணா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நம்பர் 9952563892 நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டுக்கலாம். TET paper online class இருக்குது, அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் இருக்குது. சரிங்களா? Thank you.